அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களை பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் உங்களுக்கு பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் இந்த நிகழ்ச்சியின் மூலம் சீரும் சிறப்புமாக சகல சௌபாக்கியங்களும் பெற்று சகல செல்வங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று சிறந்து வாழ வாழ்த்துகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு ஏதாவது ஒரு சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக உங்களுடைய எதிர்கால பலன்களை, இது பிரம்மனால் படைக்கப்பட்ட சித்தர் வாக்கு ஜோதிடம், கண்டிப்பாக உங்களுடைய எதிர்கால பலன்களை தெல்ல தெளிவாக, இது பொது பலன், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெல்ல தெளிவாக தெரிந்து கொள்ள கீழே உள்ள நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணி ஒரு முன்பதிவு பண்ணிக்கலாம். இப்போ ஆடி மாத பலன்கள். ஆடி மாத பலன்கள். ஆடி மாதம் அற்புதமான ஒரு தெய்வீக தன்மைகள் கொண்ட ஒரு மாதம். ஒவ்வொரு ராசிக்காரர்களும் மனதில் நினைத்த காரியங்கள்லாம் வெற்றி பெறுவதற்கு இந்த ஆடி மாதத்தில் தெய்வத்தின் வேண்டுதலை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய அற்புதமான மாதம். ஆதித்தனாகப்பட்டவன் சூரியன். ஆதித்தனாகப்பட்டவன் சூரியன் காலப்புருஷனின் நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய மக்கள் மனதில் புதிய யுக்திகளை கையாளக்கூடிய ஒரு ஆடி மாதம் என்பது ஒரு தெய்வீக மாதம். ஒவ்வொரு ராசிக்காரர்கள் மனதிலும் ஆவணி மாதம் ஒரு தொழிலை உருவாக்குவதோ, ஒரு உத்தியோகத்திற்கு போவதோ, ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தை தொடங்குவதோ, ஒரு முக்கியமான காரியத்தை தொடங்குவதோ, இதற்காக அடித்தளம் இடுகின்ற ஒரு ஆடி மாதமாக அமையப் போகிறது. ஆவணி மாதம் தொடங்குகின்ற அத்தனை தொழில் யோகங்களுக்கும் இந்த ஆடி மாதம் அடித்தளமிடும் அற்புதமான தெய்வீகமான மாதமாக அமையப் போகிறது. ஒவ்வொரு ராசிக்காரருக்கும் மிகப்பெரிய சிறந்த யோகத்தை ஒரு உண்டாக்கக்கூடிய ஒரு சிறந்த சக்தியை பெறக்கூடிய சிறந்த அற்புதமான தெய்வ சக்தியை பெறக்கூடிய ஒரு ஆடி மாதமாக அமையப் போகிறது. ஏனென்றால் காலச்சக்கரத்தின் நான்காம் இடம் என்பது ஒவ்வொருடைய மனிதனின் இதயத்தில் உருவாக்கக்கூடிய ஒவ்வொருடைய மனதிலும் நான் இப்படித்தான் வாழ வேண்டும், எனது தொழில் இந்த மாதிரி உருவாக வேண்டும், எனக்கு இப்படிப்பட்ட வேலை கிடைக்க வேண்டும், இப்படிப்பட்ட கல்வியில் நான் சேர வேண்டும், இந்த மாதிரி கல்வியில் சாதனை படைக்க வேண்டும் என்று அனைவருக்குமே வெற்றியை உருவாக்கக்கூடிய ஒரு மாதம்தான் இந்த ஆடி மாதம். நான்காம் இடம் உள்ளம். அனைவருடைய உள்ளத்திலும் ஏற்பட்ட ஆசை எல்லாம் வெற்றி பெறுகின்ற ஒரு சிறந்த மாதம். அதுல துளிக்கூட சந்தேகமே இல்லை. ஏன்னா அந்த இடத்துல உலக சாதனை செய்யக்கூடிய, அதாவது உலகத்திற்கே ஒளி தர, ஒவ்வொரு வாழ்க்கையை ஒவ்வொரு மனிதன் வாழ்க்கையிலும் மிகப்பெரிய ஒளி சக்தியை தரக்கூடிய, ஒரு பிரபலமாக்கக்கூடிய, ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய சூரியன் உங்கள் உள்ளத்தில் குடிகொண்டிருக்கிறார். ஒவ்வொருவரின் உள்ளத்திலும் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தினுடைய அடித்தளம் இடக்கூடிய ஒரு சக்தியை உருவாக்கப் போகிறார். அப்படிப்பட்ட மாதம் தான் ஆடி மாதம். இந்த ஆடி மாதம் என்பது காலச்சக்கரத்தின் நான்காம் இடம் என்பது ஒவ்வொரு மனிதனின் இதயத்தில் ஒரு நல்ல நல்ல சிந்தனைகள், எதிர்காலத்தின் நல்ல திட்டங்கள் எல்லாம் உருவாகக்கூடிய ஒரு சிறந்த மாதம் தான் ஆடி மாதம். இது அம்பாளின் அனுகிரகத்தோடு, அந்த சிவபெருமானின் ஆசியோடு, சிவபெருமான் அருளோடு, அம்பாளின் சக்தியோடு ஒவ்வொரு மனதிலும் புதிய வாழ்க்கைக்கு திட்டமிடுகின்ற ஒரு மாதமாக, எதிர்காலத்தை உருவாக்குகின்ற ஒரு மாதமாக, அதற்கு அடித்தளமிடுகின்ற மாதமாக இந்த ஆடி மாதம் அமையப் போகிறது. அதில் துளிகூட சந்தேகமே இல்லை. புரிஞ்சுட்டீங்களா? ஆக இப்ப பாத்தீங்கன்னா மேச ராசியை பொறுத்தவரை இந்த ஆடி மாதம் மேச ராசிக்கு அற்புதமான, நல்ல கவனிங்க, மேச ராசி முதல் நம்ம மீன ராசி வரை பார்க்க போறோம். மேச ராசி முதல் மீன ராசி வரை இந்த ஆடி மாத பலன்களை நம்ம பார்க்க போறோம். புரிஞ்சுட்டீங்களா? திரும்பவும் சொல்றேன், இது ஒரு பொது பலன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கங்க. இது பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடம். உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட அத்தனை பிரச்சனைகளுக்கும் ஒரு முறை, எந்த காரியம்னால் ஒரு முறை ஜாதகத்தை தூக்கியாச்சுன்னு சொன்னது நடக்கும், நடந்தே ஆகும், நடந்தே தீரணும். ஒன்று நடக்கலை அப்படின்னா உங்க ஜோசியர் தப்பா இருக்கணும். இல்லாட்டி நல்லா கவனிங்க, ஒரு ஜாதகத்தின் பலன் சொன்னது நடக்கலைன்னா ஒன்றும் உங்க ஜாதகம் தப்பா இருக்கல, இல்லாட்டி ஜோசியர் நான் தப்பா இருக்கணும். இதுதான் உண்மை. ஆக சர்வலோகத்தையும் படைத்த அந்த பிரம்மனால் உருவாக்கப்பட்ட பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடத்தின் மூலம் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கைக்கு அத்தனை, உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட அத்தனை பிரச்சனைகளும் தீரும். புரிஞ்சுங்களா? இப்ப நம்ம மேசம் முதல் மீனம் வரை தெல்ல தெளிவாக ஆடி மாத தெய்வீகத்தின் மாதத்தினுடைய சிறந்த பலன்களை பார்ப்போம். ஆடி மாத பலன்கள் கடகராசி. அப்பா, கடகத்தின் யோகம், புதிய சொத்துக்கள், புதிய பதவிகள் பெறக்கூடிய ஒரு ஆடி மாதமாக அமையப் போகிறது. ஆடி மாசம் என்னங்க சொத்துல முடிக்கலாமானா? ஏன் ஆடி 18ல முடிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். சொத்து, பதவி, முக்கியமான பதவி, ஆடியில பதவி ஏற்கலாமா? ஏற்கலாம். ஆடி 18ல உங்க எதிர்காலம் ஆவணியில செய்யக்கூடிய அத்தனை யோகங்களும் அத்தனை சிறப்புகளுமே இந்த ஆடியில உருவாகும். இப்ப கடகராசிக்கு முதல்ல என்னென்ன கிரகங்கள் வலிமையா இருக்கு பாருங்க. வாகன யோகம், சொத்து யோகம், அதே நேரத்துல பணம் பதவி தருகின்ற மகா பணத்தை கொட்டி தருகின்ற லாபஸ்தானத்தில் ரிஷபராசியில், அதாவது கடகராசிக்கு லாபஸ்தானத்தில் ரிஷபராசியில் சுக்கிரன் ஆட்சி பெறுகின்ற மாதம், ஆடி மாதம் முழுவதுமே ஆட்சி பெறுகின்ற யோகம். 11ஆம் இடத்தில் ஒரு சுக்கிரன் ஆட்சி பெற்று வலிமையோடு இருக்கும் பொழுது அத்தனை விதமான யோகங்களும் உங்கள் முன்னே கொட்டி கொடுக்கும். அத்தனை விதமான யோகங்களும் கொட்டி தரும். இப்படிப்பட்ட ஒரு ஆடி மாதம் என்னைக்கு அமைய போறதில்லை. அப்படிப்பட்ட ஆடி மாதம் அமைகிறது. அடுத்து உங்களுக்கு 6, 9க்குரிய குரு பகவான் 6ஆம் அதிபதியாக 12ஆம் இடத்தில் விபரீத ராஜயோகம் என்றால் இந்த ஆடி மாதம் குரு நிகழ்த்தக்கூடிய யோகம், ஒரு உத்தியோக உயர்வு, ஒரு ஆணையிடும் அதிகாரம், ஒரு பதவி யோகம், உயர் பதவி யோகம், பேரும் புகழும் தருகின்ற யோகம், நல்ல வருமானத்தை தருகின்ற யோகம், நல்ல திருமண யோகத்தை தருகின்ற யோகம், புத்திர யோகத்தை தருகின்ற யோகம், தனம் செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய யோகம். ஆக அப்படிப்பட்ட யோகம், நல்ல மனிதர்கள் மூலம் உங்கள் ஆதரவு கிடைத்து பல உயர்வுகளை பெறக்கூடிய ஒரு கடகராசிக்கு ஒரு மிகப்பெரிய வாழ்க்கையில் முன்னேற்றம் பெறுகின்ற சிறந்த மாதமாக இந்த ஆடி மாதம். எழுதி வச்சுக்கோங்க. ஆடி 2ல இருந்து ஆரம்பிக்குது. ஆடி 2ல இருந்து ஆரம்பிக்குது. புரிஞ்சுட்டீங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதம் 4ஆம் தேதியிலிருந்து நல்ல யோகம் தான். அதாவது கடகராசிக்கு உங்க கடகத்துக்கு உங்களுடைய கடகராசிக்காரவங்களை உங்களுக்கு வாழ்க்கையில ஒளிமயமான ஒரு பிரகாசமான ஒரு யோகத்தை, ஒரு நல்ல யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய சூரியனாகப்பட்டவன் உங்க இடத்தில் ஆடி மாதம் முழுவதுமே உட்கார்றார். உங்க மனசுல கெட்ட சிந்தனைகளை, அதாவது வந்து கெட்டு போகக்கூடிய வாழ்க்கையில் கெட்டு போகக்கூடிய வழிகளை உருவாகாது. கடகத்திற்கு சூரியன் வருகின்ற காலமெல்லாம் கடகராசியினுடைய உயர்வுகள் பல மடங்கு ஏற்படும். ஆனால் இந்த ஆடி மாதம் உலகத்திற்கே ஒளிமயமான வாழ்க்கையை தருகின்ற அந்த ஆதித்யனாகப்பட்ட சூரியன் கடகராசியில் இருக்கும் பொழுது வாழ்க்கை, அதுவும் அந்த கடகராசி சூரியன் மட்டும் வலிமை அல்ல, சூரியன் தனஸ்தானாதிபதியாகி கடகராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு பிரகாசமான வாழ்க்கையை உருவாக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தி ஏற்படுத்துகிறார். அப்போ சூரியன் மட்டும் ஒரு முக்கிய காரணம் அல்ல. சுக்கிரன் 11ஆம் இடத்தில் இருக்க வெற்றி வாகை சூறுகின்ற ஒரு சூரியன் முக்கிய காரணம். 12ஆம் இடத்தில் கனவு எல்லாம் நனவாகக்கூடிய சொத்துக்கள் சேரக்கூடிய பதவி யோகத்தை தருகின்ற நல்ல வருமானத்தை தருகின்ற குருவும் புதனும் இருக்கக்கூடிய ஒரு யோகம். இது ஒரு யோகம். அது குரு புதன் ரொம்ப வலிமை. குரு வந்து இந்த ஆடி மாசம், அதாவது சாதாரண குரு 12ஆம் இடத்துல இருக்கிற மாதிரி இல்லை, இந்த ஆடி மாசம் மிகப்பெரிய வலிமையோடு இருக்கிறார். அதுக்கு அம்ச பலன் ஒண்ணு இருக்கு, அதை கணிச்சு சொல்றேன் நான். அம்சம் ஒண்ணு இருக்கு, அந்த அம்சத்துல சூரியன் வந்து வலிமை அடைகிறார், அதாவது குரு வலிமை அடைகிறார். அம்சத்துல குரு வலிமை அடைந்தால் அப்படியே பதவி யோகம், வியாபார யோகம், வருமான யோகம், திருமண யோகம், சொத்து யோகம் அத்தனை சிறப்பு பெறும். இந்த ஆடி மாசம் முழுவதும் பாருங்க என்ன நடக்க போகுதுன்னு பாருங்க, எழுதி வச்சுக்கோங்க, அப்படியே நடக்கும், அதுல மாற்றமே இல்லை. சரிங்களா? ஆக இப்ப நம்ம புதன் அடுத்து புதனை பார்த்தாச்சு, செவ்வாயை பார்த்தாச்சு, சூரியனை பார்த்தாச்சு. சரிங்களா? குருவும் நல்ல வலிமையோடு இருக்கிறார், அதுல எந்த வித மாற்றமும் இல்லை. சுக்கிரனும் வலிமையா இருக்கிறார். ஆக இந்த மாதம் முழுவதுமே ஆடி மாதத்துக்கு சுக்கிரன் வலிமை, குரு வலிமை, செவ்வாய் வலிமை, புரிஞ்சுதா? புதன் வலிமை, இத்தனை கிரகங்களும் வலிமையா இருக்கும்போது மிகப்பெரிய சாதனை, மிகப்பெரிய முன்னேற்றம். புரிஞ்சுட்டீங்களா? அதில் மாற்றமே இல்லை. இதுல ஏதாவது உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னு கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கிங்க, அவர் அப்பாயின்மெண்ட் வாங்க. இதெல்லாம் நடக்குமாங்க? நடக்கும்.
புரிஞ்சுட்டீங்களா? ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே நம்பர் நோட் பண்ணிக்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க. பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடம் நல்ல கேள்வி. ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கலை அப்படின்னா ஒன்றும் ஜாதகம் தான் பாருங்க, ஜோசியம் நடந்தா பாருங்க, இதுதாங்க உண்மை. அப்பாயின்மெண்ட் வாங்கிக்க, என்னன்னு பார்த்தல.